வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மனநல ஆலோசகர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக நடந்த ஒரு முக்கியமான விவாதம் சமூக வலைதளங்கள்ல நடந்தது. ஒரு டாக் ஷோல வந்த ஒரு டாபிக் டிங்க் அப்படின்றதான் அந்த டாபிக். பலருக்கு அப்பதான் அந்த மாதிரியான ஒரு டேர்மே கேட்டிருப்பாங்க. எனக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை கேட்டேன். டிங்க் அப்படின்னா டூவல் இன்கம் no kids அப்படின்றதான் அந்த கான்செப்ட். ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்க, அவங்க வந்து ஒரு சாய்ஸை வந்து எடுத்துக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்க வேணாம், இல்லை குழந்தை வளர்க்க வேணாம், அந்த கமிட்மெண்ட்குள்ள போவானா, நம்ம ஜாலியா இருக்கலாம். அது வந்து ஒரு லாங் டேர்மாவும் இருக்கலாம், அல்லது குறைந்த ஒரு காலகட்டத்துக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு, ஒரு 7-8 வருஷத்துக்கு எப்படி வேணா அது அவங்களுடைய சாய்ஸ் பொறுத்தது. இது வந்து ஒரு முக்கியமான விவாத பொருளாக இருந்து இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு எல்லாரும் பலரும் பார்த்துருந்தாங்க. ஜென்ரலா என்னன்னா ஒரு ஏஜ்ல ஸ்கூல் முடிப்போம், அடுத்து காலேஜ் முடிப்போம், அடுத்து கல்யாணம், அடுத்து குழந்தை பெற்றுக்கிறது சாய்ஸ்லாம் கிடையாது, அடுத்து குழந்தை பெற்றுக்கணும், அவ்வளவுதான். அப்படிதான் லைஃப் அப்படின்றது இவ்வளவு காலமாக போயிட்டு இருந்தது. அது ஒரு பிரேக் விழுற மாதிரியான இவங்க பேசின இந்த பேச்சு வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு ஃபண்டமெண்டல்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க இந்த மாதிரியான நபர்கள்னு விமர்சனம். அந்த பெண்கள் மீது பயங்கர ஷேமிங்லாம் நடந்தது. இன்னொரு பக்கம் சாய்ஸ், ஒரு இது என்ன சுயநலம், அவன் குடிக்கிறான், போய் காசை போயிட்டு சூதாட்டத்துல காசை விடுறான், குடிச்சு அழிக்கிறான், சிகரெட் பிடிக்கிறான், அதெல்லாம் அவனோட சாய்ஸ்ன்னு சொல்லி ரொமான்டிசைஸ் பண்ற சமூகம் ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்க வரான்னு சொன்னா அது இவ்வளவு அசிங்கப்படுத்துது, இது ஒரு ஆணாதிக்க சமூகம்ன்ற விமர்சனம் எல்லாம் பல வந்ததை பார்க்க முடிஞ்சது. நீங்க எப்படி அதை ரிசீவ் பண்றீங்க? இந்த டூவல் இன்கம் no kids அப்படின்ற கான்செப்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நம்ம சமூகம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான ஒரு அறிகுறி இது. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
முன்னேற்றமா தான் பாக்குறீங்க சமூகத்துல?
முன்னேற்றம்னு சொல்ல முடியாது, ஸ்டேஜஸ்.
ஓகே,
இது நீங்க தவிர்க்க முடியாமல் வரக்கூடிய மாற்றம். நீங்க எப்பவுமே வசதி ஜாஸ்தி ஆகும் போது அது சில முந்தைய இதுல முன்பு நாம கடைபிடித்துட்டு வந்த பல விஷயங்களை அது மாத்தும். இது இங்கிருந்து வந்ததில்லை. குழந்தைகள் வேணாம் அப்படிங்கிறது ஐரோப்பா, கொரியால, ஜப்பான்ல பல ஊர்கள்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு லைஃபை லீட் பண்ற கலாச்சாரம் வந்து அது இங்க வருது. இது வந்து தாராளமயமாக்கலோட ஒரு பை ப்ராடக்ட்னு தான் நான் பாக்குறேன். ரெண்டு காரணங்கள் உண்டு. ஸோ லைஃப் நிறைய வசதியா இருக்கும்போது ஏன் அதை கெடுத்துக்கணும்னு நினைக்கிறதும் சரி. ரெண்டாவது, குழந்தை வளர்ப்புல முக்கியமானது அவங்க பேசுனதுல எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, அவங்க சொன்ன வேலிடான காரணங்களை எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க ஒரு பொட்டை கூட மதிக்கவே இல்லை.
வேலிடா இருந்தா அவங்க சொன்னது என்னென்ன இருந்துச்சு?
நிறைய காரணங்கள் வேலிடான ரீசன் தான். நீங்க முதல்ல அவங்க சொன்னது என்ன, அது செலவு. முதல்ல அது எடுக்க போற செலவு. அதை அவங்க சொல்றாங்க, என்னோட ரிட்டையர்மெண்ட் சீக்கிரம் ரிட்டையர் ஆகணும்னு பிளான் பண்றேன், ஒரு குழந்தை, அது என்னோட கரியரை லூஸ் பண்ணணும். கரியரை லூஸ் பண்றதுங்கிறது என்ன, ஆபீஸ் அது ஒரு கரியரை இழக்கிறதுங்கிறது பணம் இழக்கிறது தான். கரியர் இது எல்லாமே உறுதியா ஒரு குழந்தை பிறந்தால் உறுதியாக நீங்க தியாகம் பண்ண வேண்டிய விஷயம் இல்லையா? ஆனா அதை எதிர்த்தரப்புல இருக்கவங்க வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்னு அதை ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. அது பொருட்படுத்தவே இல்லை.
இல்ல அவங்க அதெல்லாம் நாங்க பண்ணிட்டு குழந்தையோட சேர்ந்தானே அதெல்லாம் நாங்க பண்ணிருக்கோன்றதான் அவங்களும்.
அந்த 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 சாக்ரிஃபைஸுக்கு நான் தயாரா இல்லைன்றான் ஒருத்தன். இப்போ காலம் முன்னாடி நான் என்னோட ஜெண்டரை மாத்திக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஷாக். இதுக்கு முன்பு ஊரை வச்சு கொளுத்தி விடுற வரைக்கும் கூட பல இதுல போயிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய அவமானமா நினைச்சிருக்காங்க. இன்னைக்கு அது இயல்பானது. ஜெண்டரை மாத்திக்கிறது, என்னோட செக்ஷுவல் ப்ரிஃபரன்ஸ் மாத்துறது, அதாவது ஒரு ஆணோட ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஒரு பெண் சொல்லலாம், இல்லை ஒரு பெண்ணை திருமணம் பண்ண மாட்டேங்கன்னு ஒரு ஆண் சொல்றது, இது எல்லாத்தையும் ஏத்துக்கிற அளவுக்கு வந்திருக்கும் போது எனக்கு குழந்தை வேணாம், நான் ரிலாக்ஸ்டா ஃப்ரீயா இருக்க விரும்புறேன், காலையில கொஞ்சம் ரிலாக்ஸ்டா எந்திரிச்சு என் நாளை நான் எனக்கு சொந்தமா வச்சுக்க விரும்புறேன்னு ஒரு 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 கப்புள் சொன்னா அதுக்கு ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறாங்கன்னு தெரியல. இன்ஃபேக்ட் அந்த எபிசோட்
இல்ல அவங்க ரியாலிட்டியை பேச மாட்டாங்க அப்படின்றது அவங்கள்ட்டயுமே வேலிடா பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி எனக்கு பெருசா தெரியல.
அப்படியா?
ஆமா ஆமா, எனக்கு பார்க்கும்போது ஐ மீன் அவங்க இந்த குழந்தை பிறப்பவங்களோட சாய்ஸ் அது சம்மந்தமா போறதை தாண்டி எனக்கு வந்து மார்னிங் இருக்கணும், அது வந்து அவங்க லேசினஸ்ன்னு சொல்றாங்க. எனக்கு நிறைய விஷயங்கள் அதுல மாற்றுக்கிறது இருந்தது. ஒரு லேசினஸா நீங்க பாக்கலையா அதை?
இல்ல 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 இல்ல, அதாவது லேசி, இது சாய்ஸ்ன்னு வரும்போது நாம அதை பார்க்க கூடாது. லேசியா இருக்கிறது ஒருத்தரோட
இல்ல இது ஒரு சாய்ஸ் அப்படின்றதோட ஆர்குமெண்ட் முடிஞ்சு போச்சுன்றீங்களா?
இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஓகே,
ஆனா இதுக்கு பின்னாடி மற்ற ஃபேக்டர்ஸை நாம பொருட்படுத்தல. அவங்க தன்னுடைய தரப்பை டிஃபெண்ட் பண்ண ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ண தெரியாம அவங்க தடுமாறினதை நாம அவங்களோட அந்த அந்த ஒட்டுமொத்த தரப்பையும் நாம எதிராக பேசிட்டோமோ.
ஆமா ஆமா ஆமா,
நிறைய ட்ரால் வீடியோஸ் எல்லாம் வந்தது, ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அவங்க சோம்பேறிங்க அப்படிங்க, பொறுப்பு இல்லாதவங்கிற மாதிரியான விவரணைகள்லாம் இருக்கு இல்லையா, அது பயங்கர.
அவனை டிஃபெண்ட் பண்ண தெரியலன்றா நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா, அவங்களால டிஃபெண்ட் பண்ண தெரியல.
மற்றபடி
ஆனா சொன்ன பாயிண்ட் எல்லாம் வேலிட். என்னன்னா, ஒருத்தர் முன்பு குழந்தை வளர்க்கறதுங்கிறது பெற்றோர்களோட பங்கு ஒரு 60% இருக்குன்னு சொன்னா சமூகத்தோட பங்கு மீதி இருக்கும். ஒரு 30 வருஷம் முன்பு குழந்தைகள் பெரும்பாலும் தெருவில் தான் வளருவாங்க.
ஆமா
எங்க அண்ணன் ஒரு தடவை ஆகஸ்ட் 15 காலையில ஸ்கூலுக்கு போனோம், சாயங்காலம் வரைக்கும் வரல. எங்க அப்பா தேடவே இல்லை. சாயங்காலம் தான் சைக்கிள் எடுக்கிறாரு, எது காணாங்கன்னா போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈவினிங் வரைக்கும் தேட வேணாங்கிற மாதிரியான ஒரு ஒரு சூழல் இருந்தது. ஏன்னா எங்கேயாவது தெரிஞ்ச வீட்டுக்கு போயிருப்பான், இல்லை பக்கத்துல கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஒரு பயமின்மை இருந்தது. இன்னைக்கு அந்த உங்க குழந்தைய 15 நிமிஷம் நீங்க காணும்னா நீங்க உடனடியா பெரிய ஸ்டெப் எடுத்தாகணும்.
பதறிடுவாங்க.
பாதுகாப்பு இதுல குழந்தைய பாத்துக்கிறதுக்கான முன்பு தெருவுல யாரோ ஒருத்தர் வந்து நீங்க குழந்தை வந்து போயிடும், சுத்தி தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு 5 வயசு வரைக்கும் அம்மாவோட பொறுப்பு, பால் கொடுத்து முடிச்ச பிறகு சாப்பாடு ஊட்டுற டைம்ல குழந்தை இருந்தா போதும். அதன் பிறகு வெவ்வேறு ஆள் பொறுப்பெடுத்துக்குவாங்க, நெருக்கமானவங்க பக்கத்துல இருப்பாங்க. இவ்வளவு வசதி இருந்துச்சு.
இந்த ஏரியால ஒரு பெருசா இருந்தாலே போதும், அந்த இடத்துல எல்லாரும் சுத்தி இருந்துருவாங்க, முடிஞ்சு போச்சு.
சமூகம் இப்போ முழுக்கவே அந்த விஷயத்துல, அது சமூகத்தோட குற்றம்னு சொல்ல வரல, பெற்றோர்களோட இது ரோலும் இருக்கு. அண்ட் நீ உன் வேலையை நீ பாத்துக்கோ. ஒவ்வொருத்தரும் தனக்கானத பொருளை தேடி ஓடுறதுக்கோ அல்லது வேற வேற வாழ்க்கை தேவைகளுக்கு போகும்போது அந்த நம்ம ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டத்தை கடந்த 20-25 வருஷத்துல இழந்திருக்கோம். இது ஒரு பேரண்ட்டுக்கு நெருக்கடி தான். இப்போ அவங்க வேற எனக்கு சப்போர்ட் வேற, not only தாத்தா பாட்டி, நீங்க தாத்தா பாட்டி இருக்கணும்னே அவசியம் இல்லை.
தாத்தா பாட்டி நீங்க சொல்றது சப்போஸ்
பல சமூகமே பக்கத்து வீடு எதிரில் இருக்கவங்க அப்படிங்கிறது.
சமூகமாக
இப்போ நீங்க வழக்கத்துல பார்த்தா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் பாதி குறையணும்னா உங்க குழந்தைய கூட ஒருத்தர் வீட்டுல விட்டுட்டு போக முடியும் ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா ஒரு பேரண்டா உங்களோட பதட்டம் வந்து பாதி குறைச்சலா இருக்கும். ஜென்ரலா இருக்க ஸ்ட்ரெஸ் லெவல் பாதி குறைவா இருக்கும். பலருக்கு அந்த கவலை என்னன்னு சொன்னா, ஒருவேளை நான் வெளியில போற மாதிரி இருந்துச்சுன்னா யார் பாத்துக்குவா அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி இந்த சப்போர்ட் சிஸ்டம் காலியா இருக்கு. நம்ம அதை பொருட்படுத்தவே இல்லை. அது ஒருத்தனை பயம்.
அதை பேசவும் இல்லை, பேசவே இல்லை.
ஆமா, அதை அவங்க சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
யாரும் பேச அவங்க பார்த்திருந்தா தானே தெரிஞ்சிருக்கும், சொல்ல வந்திருக்காது.
அவங்க சொல்லல, அதுதான். ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாவது பெரிய நெருக்கடி என்னன்னு சொன்னா அவங்க குறிப்பிட்ட பொருளாதாரம். இப்போ நீங்க ஒரு மணமானவராக இருந்து உங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஆகிற செலவு ஒரு குழந்தை வந்தால் டபுள் ஆகும். ஸ்கூலுக்கு போகும்போது இன்னும் ஜாஸ்தியாகும். ஒரு ஒரு அந்த அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க அதுக்கும் சேர்த்து உங்களை தயார்படுத்திக்கணும். அண்ட் முக்கியமா சொல்ல வந்தது அது எடுத்துக்கிற நேரம் இருக்குல்ல, குழந்தை வளர்ப்பு அது எவ்வளவு சவால் நிறைந்ததா இருக்குன்னு சொன்னா முன்பு இருந்ததை விடவும் இன்ஃபெக்ஷன் அளவு வந்து நம்பர் வந்து அதிகமாக இருக்கு. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக போகிற இதை பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைட்ல எல்லாம் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில எல்லாம் ஹாஸ்பிட்டலில் பாதிக்கு மேலே குழந்தைங்க தான் இருப்பாங்க. இந்த நெருக்கடியை ஃபேஸ் பண்றதுல ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அது சாப்பிட்ற இறப்பு இல்லை, இன்ஃபெக்ஷன் சொல்றேன்.
இந்த குழந்தை இறப்பு விகிதம் அதிகரிச்சுன்னு சொல்றீங்க. ஓகே, அசன் என்ன இன்ஃபெக்ஷன்?
உங்களுக்கு நோய் தொற்று நிறைய ஜென்ரலா வர்ற காமன் கோல்டு.
அவங்கள பாத்துக்கிறதுக்கு காம்ப்ளிகேஷன் சொல்றீங்க.
ஆமா, அவங்க பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல், கூடுதல் ஒரு நபர் இல்லாம குழந்தைய பாத்துக்கிறது வந்து இப்போ ப்ராக்டிக்கலி சாத்தியம் இல்லை.
ஓகே,
உங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கிறதும் ரொம்ப டஃபா இருக்கு பெரிய நகரங்கள்ல நான் சொல்றேன்.
இப்போ கூட யாராவது இருந்து பாத்துக்கிறது அப்படின்றது, இப்போ அது பண்ணது அப்படின்றதெல்லாம் ஒரு இப்போ முன்னாடி ஜென்ரேஷன் வச்சுக்கலாம், கூட இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, அது சிங்கிள் பெட்ரூமா டபுள் பெட்ரூமா அப்படிலாம் கிடையாது, அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, ஒன்னா சேர்ந்து இருப்பாங்க. இப்போ பிரைவசி தேவைப்படுது எல்லாருக்கும். நீங்க ஒருத்தவங்க இருக்காங்க வீட்டுல அப்படின்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கா, இவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க இருக்க முடியுமான்றது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு
ஆமா, இந்த நெருக்கடி எல்லாமே சேர்ந்துக்குது இல்ல. இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னா குழந்தை பெத்துக்கிறது மட்டும்தான் சிரமம், அதுக்கு மேல வளர்த்துறதுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தது.
வளர்த்துக்கிறதுக்கு. ஆமா, ஓகே.
இரண்டாவது முக்கியமானது என்னன்னு சொன்னா, அப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல வெறுமனே ஒரு ஒரு பிரிவை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க. பொருளாதார ரீதியா சொல்றேன். இன்னைக்கு நீங்க ஒரு மிடில் கிளாஸா இருந்து நீங்க அப்போ எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு கவலையே இருக்காது. ஊர் மாத்தும் போது கூட ஒரு கவலை கிடையாது, இருந்திருக்காது. அந்த மாதிரி இருக்கலாம். என்ன ஒரு இந்த ஸ்கூலு இல்லைன்னா இன்னொரு கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படின்னு அவங்க போயிடலாம். இன்னைக்கு உங்களுக்கு பள்ளி தேர்வு கூட காம்ப்ளிகேட் ஆயிருக்கு. அது ஒரு எப்ப பார்த்தாலும் நீங்க யோசிச்சுட்டே இருக்கணும். ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கணக்கு போட வேண்டிய விஷயங்கள்.
அப்பவே போய் அட்மிஷன் போய்
ஆமா, அட்மிஷனுக்கு போறது இல்ல. நீங்க எந்த கரிக்குலம்ல உங்க குழந்தைய சேர்க்கணும், அது ஒண்ணு. அவங்களுக்கு வாங்கி தர்ற பக்கத்து வீடு சுத்தி இருக்கிறவங்கல இருந்து வர்ற நெருக்கடி, அவங்களுக்கு வாங்கி தர வேண்டிய பொருட்கள்ல பியர் ப்ரெஷர் பேரண்ட்டுக்கு இருக்கு, ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு குழந்தைய வச்சுன்னு சொல்லிட்டு என்னன்னா குழந்தை வளர்ப்பு வந்து ஒரு பல்வேறு நெருக்கடி வந்து within short span of time பெற்றோர்கள் தலையில வந்து காம்ப்ளிகேட் ஆயிருக்கு.
பியர் ப்ரெஷர் அவங்களுக்கு. ஓகே, காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு. இப்போ வாழ்றதே காம்ப்ளிகேட்டட் தான், இவனுக்கு மத்தியில வாழ்றதே ஒரு சவால் தான்ற லெவல்ல நம்ம வாழ்ந்து தானே இருக்கோம்.
ஜென்ரல் லைஃப் சீரியஸ்லி.
நம்ம வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கோங்களாம் யாரும் என்றது இல்லைல்ல. அப்போ குழந்தைய பிறக்கிறத மட்டும் ஏன் ஸ்டாப் பண்றீங்கன்ற கேள்வி வருதுல்ல.
ரைட். இவ்வளவு, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அம்மா குழந்தை வளர்ப்புல கற்பனை கூட பண்ணிராத ப்ரெஷர் வந்து இப்ப இருக்கு. ஒருத்தன் அந்த ப்ரெஷர் எனக்கு பயமா இருக்குங்கிறான். நீங்க அதை வந்து இல்லைன்னா இந்த விவாதம் கொஞ்சம் மாத்தி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இப்படி வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கு இந்த மாதிரியான வேற வேற சமூகம் வந்து இப்படி மாறி இருக்கு. இதெல்லாம் மாறினா அவங்க மாறும்னு கூட யாரும் சொல்லலை. நேரா என்ன சொல்றேன்னா, ஏன் ஒரு டூர் போறதுதான் உனக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டு நம்ம கழுத்துல கத்தி வைக்கிறோம்.
நீங்க வந்து இந்த மொத்த விவாதமே உங்களுக்கு குற்றவாளியா மாத்திருச்சு. மையமான
கண்டிப்பா அது வெளியில வந்த விவாதங்கள், அந்த கமெண்ட்டையும் நான் அப்படித்தான் பாக்குறேன். இவங்களுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணது ரொம்ப குறைவான நபர்கள் தான். இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவோம், எதிர்காலத்துல உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? குழந்தை இருந்தா மட்டும், குழந்தை இருந்தால் மட்டும் பாதுகாப்பு அப்படின்னா எப்படி? ஒரு ஓல்டேஜ் ஹோம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிசினஸ். கோயம்புத்தூர்ல அது ஒரு 40,000 ரூபா வரைக்கும் ஒரு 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 கப்பலுக்கு 40,000 ரூபா சார்ஜ் பண்ற ஹோம்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னொரு ஹோம் 10 லட்சம் ரூபா நான் ரீஃபண்டபிள் டெபாசிட் கேட்கிற ஹோம்ஸ் நான் பார்த்திருக்கேன். 5 லட்சம் ரூபா ஷேரிங் வேணும்னு சொன்னா 5 லட்சம் ரூபா கொடுக்க வேண்டிய வீடுகள்லாம் இருக்கு. காரைக்குடியில இருக்கு. காரைக்குடியில இந்த அங்க இருக்கிற பணக்காரவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி வந்து சாப்பாடை கொடுத்துருவாங்க, வீட்டுல இருந்துக்கலாம், டாக்டர்ஸ் வருவாங்க. இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோம் இருக்கு. ஸோ குழந்தை இருந்தாலும் கூட நீங்க ரெண்டு குழந்தையே இல்லை,
குழந்தைன்றது ஒரு ஷூரிட்டி அப்படின்னா ஏன் இதெல்லாம் இருக்குன்ற கேள்வி.
ஆமா, அதை வந்து ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி நினைச்சிட்டு இருந்த காலமும் இல்லை இப்போ. அந்த நெருக்க அதுவும் இப்போ குழந்தை உங்க கூட இருக்கிறதுக்கான இது இல்லை. அதை விட நான் என்னோட ப்ராக்டிக்கல் இதுல இருந்து சொல்றேனே, என் மகள் ரெண்டாவது மகள் பிறந்த பிறகு நானும் என் மனைவியும் கிட்டத்தட்ட 5 வருஷம் வேலையை விட்டுட்டு தான் அந்த குழந்தைய பாத்துக்கிற மாதிரி ஆச்சு. ரெண்டு பேரும் வேலையை விட்டு விட்டு தான் அந்த குழந்தைய பாத்துக்கிற மாதிரி ஆச்சு. ரைட், அந்த அந்த விலைக்கு நாங்க தயார். ஏன்னா எனக்கு எங்க பெற்றோர்கள்ட்டேருந்து அந்த நெருக்கடி கிடையாது, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் பாத்துக்கணுங்கிறது இல்லை. அவங்க ஓரளவு அந்த அந்த சைட்ல இருந்து இல்லைன்றதுனால எங்களால இந்த ரிஸ்க் எடுக்க முடியுது. ஒரு வேளை இந்த ரிஸ்க்கு தயாரா இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ஈவன் இப்பவும் கூட நான் இவங்க சொல்ற அந்த கணக்கெல்லாம் இருக்குல்ல,
ஆனா லைஃப் இல்லைன்றாங்க. இப்ப நீங்க குழந்தை இல்லை அப்படின்னா you don't have a life அப்படின்றதான் அங்க ப்ரூவ் பண்ண பாயிண்ட். அது வந்து அது ஒரு பார்ட் ஆஃப் ப்ராசஸ். ஃபண்டமெண்டலா என்ன சொல்றாங்க, இந்த பூமியில வந்து உயிரினங்கள் தோன்றுனது உயிரினங்களை உருவாக்க தான். அதுதான் ஃபர்ஸ்ட் பர்பஸ். அதுக்கு அடுத்து மற்ற எல்லா பர்பஸுமே எக்ஸ்ட்ரா தான். நீ வாழ்றது, வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, இது எல்லாமே நீ கிரியேட் பண்ணணும்னு பிறந்திருக்க, அதுதான் முதன்மையானது. மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரான்றதான் அவங்களுடைய வாதமாவே இருந்துச்சு.
இது எல்லாமே ஒரு கற்பனை தான்.
அது ஹம்பக்கா
ஆமா, இல்ல கற்பனை தான். நான் சொல்றது என்னன்னு சொன்னா, இது நம்ம வாழ்க்கையை லீட் பண்றதுக்கு பிடிச்சுக்கிற ஒண்ணு. அது டெக்னிக்கலா சயின்டிபிக்கலா சொல்லணும்னு சொன்னா நீங்க ஒரு பர்பஸ் வேணும்.
இல்ல, எல்லா உயிரினமும் அதை பண்ணுது, அதுதான் பண்ணுது.
எல்லாம் பண்ணுது. ஆமா, நாம அதுல நம்ம மரபானதுல எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோமா என்ன? பல விஷயங்களை மாத்துறோம். முன்பு 5000 வருஷத்துக்கு முன்னாடி மனித இனம் பண்ணதெல்லாம் இல்லை, அடிச்சு இப்போ 300 1000 வருஷத்துக்கு முன்பு கூட மனுஷனை மனுஷன் அடிச்சு சாப்பிட்ட வரலாறுலாம் உண்டு. இப்ப அதுல இருந்து மாறி வர்றோம். அதனால வழி வழியா பண்ணிட்டு இருக்கோங்கிறதுனால அதை வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, இது லைஃபுக்கு தேவை பர்பஸ்னா ஏதோ ஒரு பர்பஸ் தான். பிரகாஷ் காரத்து, பிருந்தா காரத்து அவங்க என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ண அவங்க அவங்களோட பேட்டியின் படி தெரியறது என்னன்னு சொன்னா, அவங்க நம்மளோட இந்த அரசியல் பணிக்கு குழந்தைகள்ங்கிறது ஒரு சுமையா இருக்கும், நாம வேண்டாம், குழந்தை பெத்துக்க வேணாம் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரோட சாய்ஸ். உங்களுக்கு நான் நல்லா இருக்கணுங்கிற காரணம் உங்களுக்கு கடுப்பாகுது.
நாட்டுக்காகங்கிற காரணம் ஆஹா அப்படின்னு நம்ம பிரமிக்கணும்.
பெருமையா
என்ன கேட்டா ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரு பர்பஸ். ஒருத்தர் என்ன நினைக்கிறாரு, என்னால இந்த சுமையை தாங்க முடியாது, நம்ம என்னால இதை தூக்க முடியல அப்படின்னு ஒருத்தர் சொன்னா வழக்கமா இறக்கப்படுவோம். தூக்க முடியாத துரோகி நீன்னு சொல்லி கை காட்டுற மாதிரி இருக்கு இந்த இஷ்யூ. வேற ஒரு இப்ப வருதுல எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆனந்த் சீனிவாசன் மாதிரியான முதலீட்டு ஆலோசகர்கள் அல்ல பொது பொருளாதார ஆலோசகர்கள் எல்லாருமே, நான் ஒருத்தர் மட்டும் சொல்லல, பல பேர், இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, குறைஞ்சபட்சம் 1.5 கோடி உனக்கு இருந்தாதான் இன்னைக்கு 40,000 ரூபாய் செலவு பண்ணினா 20 வருஷம் கழிச்சு உன்னால இருக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கணக்கு சொல்றாங்க. நான் 1 கோடின்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு குழந்தை இருக்கிற ஒரு நபரா முதல் டாப் 10% இன்கம் இருக்கிற கேட்டகரிக்குள்ள நம்மளாம் வந்துடலாம். அப்படி இருந்தாலும் கூட எங்க வீட்டோட வருமானம்னு வச்சுக்கோமே, 10%க்குள்ள நான் வந்தேன்னாலும் கூட நான் அந்த 1.5 கோடியை சம்பாதிக்கணும்னு சொன்னா அநேகமா என் வாழ்நாள்ல சாத்தியம் இல்லை. தினசரி வாழ்வே என் குழந்தைங்க வீடு இதுக்கான தேவையை தீர்க்க மட்டுமே நான் என்னோட இந்த வயசுல கணக்கு பண்ணேன்னா நான் அந்த சொல்ற பணத்தை சம்பாதிக்க முடியாது. இது வேணும் வேணாம்னு சொல்லலை, ஆனா இந்த நெருக்கடி உண்மைதானே. இந்த நெருக்கடியை பார்த்து ஒருத்தன் பயப்படுறான்னா அதை நாம வந்து மதிக்கணுமா இல்லையா? இது பார்ட் ஆஃப் லைஃப் இல்ல குழந்தை பார்ட் ஆஃப் லைஃப்ங்கிறத நான் ஒத்துக்க.
பார்ட் ஆஃப் லைஃப் அப்படி கிடையாதா?
அது வந்து என்னன்னு சொன்னா அது அதோட டார்க் சைடு ஒன்று இருக்கு. அதனாலதான் நான் நிறைய பயப்படுறேன். இது ஒருத்தரோட சாய்ஸ்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாம வந்து இந்த குழந்தைய இந்த மாதிரி ஒரு கப்பல் வந்து இருந்தாங்கன்னா அதையும் நார்மலா அக்செப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா குழந்தை இல்லாத, குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லாத அந்த எண்ணிக்கை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் சமாதானம் ஆகலாம். இந்த மாதிரி எல்லாம் ஐயோ குழந்தை இல்லைன்னா அவ்வளவுதான், லைஃப்ல பர்பஸே இல்லைன்னு நம்ம சொன்னோம்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத பல பேர் வர்றாங்க. இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் எல்லாம் எல்லா இடத்துலயும் ஏறுது. அவங்க இந்த சோசியல் ப்ரெஷர்னாலேயே ஒரு குழந்தை பெற்றுக்க வேண்டியிருக்கு. இந்த கடுமையான மன உளைச்சலோட, கடுமையான பொருளாதார நெருக்கடியோட, அண்ட் பிசிக்கலாகவும் கூட. செயற்கை கருத்தரித்தல்ங்கிறது நம்ம நினைச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்ப கேஷுவலா ஜஸ்ட் லைக் தட்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரியானது இல்லை. அது ஒரு நீண்ட ப்ராசஸ். அண்ட் அந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது மக்கள் எதிர்கொள்ற அந்த அந்த பதட்டம் இருக்கு இல்லையா, நடக்குமா நடக்காதா, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது, அந்த ஹெவியா எடுத்துக்கிற மருந்து, இது எல்லாமே அவங்க ஒரு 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 நீண்ட கால ஒரு கஷ்டமான எபிசோட ஃபேஸ் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற அப்படி இருக்கிற குழந்தை இல்லைன்னு சொன்னா அதை இயல்பா எடுத்துக்க விடாம இந்த மாதிரியான இப்ப டின்க் கப்ல நாம கிரிட்டிசைஸ் பண்றதன் மூலமா நாம என்ன பண்றோம்னா குழந்தை பெற வாய்ப்பு இல்லாத ஒருத்தரையும் நம்ம நெருக்கடியில தள்ளுறோம். ஓடு ஆஸ்பத்திரிக்கு ஓடு,
அவங்கள பத்தின கரிசனமே இல்லை.
அவங்கள பொருட்படுத்தவே இல்லை, இருந்துட்டு போறேன், அவன் பாட்டுக்கு ஜாலியா இருந்துட்டு போறான், வேணும் ரொம்ப பெத்துக்கு போறான். இல்ல 2.5 கோடி குழந்தைங்க இருக்காங்க இந்தியால, ஆர்ஃபன் சில்ட்ரன் மட்டும், ஆதரவற்ற குழந்தைகள் எண்ணிக்கை 2.5 கோடி, 1% விட அதிகம். ஸோ ஒரு அப்படின்னா என்னன்னு சொன்னா திட்டமிடப்படாமல் பிறக்கிற குழந்தைகள் இருக்காங்க, வறுமையின் காரணமா கைவிடப்படுறவங்க இருக்காங்கும் போது குழந்தை வேணான்னு முடிவு பண்றது என்ன கேட்டா ஓரளவு அப்படி ஒருத்தர் முடிவு பண்ணாங்கன்னா அந்த அந்த முடிவை மதிக்க வேண்டியதான் நம்மளோட பொறுப்பு.
அது சமூக கடமைன்னு சொல்றாங்களே, இண்டிவிஜுவலிஸ்டிக்கா நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எல்லாமே நீங்க இண்டிவிஜுவலிஸ்டிக்கா பண்ணிட முடியாது.
இல்ல சரி, இப்போ நான் சில நீங்க கேட்க விரும்பாத சில டேட்டா சொல்றேன். நான் வேலை பார்த்த ஒரு ஸ்கூல்ல 6வது படிக்கிற ஒரே பள்ளியில தமிழ் மீடியம் இருக்கிற பசங்கள்ல 6வது மாணவர்களோட குடும்ப பின்புலத்தை ஜஸ்ட் டேட்டா எடுக்கிறோம். என்ன ஆகுதுன்னு சொன்னா 10% குழந்தைகள் சிங்கிள் பேரண்ட். 100 குழந்தைங்க இருக்காங்கன்னா 10 பேர் யாரோ ஒருத்தர் அம்மா கூட, பெரும்பாலும் அம்மா கூட வளருவாங்க. அதவே நகர்த்தி கொண்டு வந்து +1ல பாத்தீங்கன்னு சொன்னா +1 +2ல எடுக்கிறோம், 31% சிங்கிள் பேரண்ட்.
என்ன காரணம்?
வெவ்வேறு, முக்கியமா பொருளாதாரம். ஸோ அது வந்து அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது. குழந்தை வளர வளர அவங்களால அந்த சுமையை பார்த்துக்க முடியல, ஒருத்தர் ஒருத்தர் பிளேம் பண்ணிக்கிறாங்க, குடும்பம் மோசமாகுது, யாரோ ஒருத்தர் பிரிஞ்சு வர்றாங்க. அப்படிதான் இருக்கு. அதுதான் நான் பார்த்த வரைக்கும். மற்ற இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னாலும் அதுதான் இருக்கும். பொருளாதாரம் தான் பெரிய காரணமா இருக்கும். 50% சிங்கிள் பேரண்ட் இருக்க குழந்தைங்க இருக்காங்க. நீங்க எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் எடுங்க, ஹை ஸ்கூல்ல போய் பாருங்க, குறைஞ்சபட்சம் 1/4 சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க. பல்வேறு பள்ளிகள் எல்லா தரப்புல இருந்தும் வர்ற தகவல் இதுதான். நான் சொல்றது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல சொல்றேன், அதாவது வறிய பின்புலத்துல இருக்கவங்கள சொல்றேன். இது கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஆனா சிங்கிள் பேரண்டிங் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்? இந்த குடும்பத்தை நடத்துறதுல பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க, அல்லது ஒரு அன்வான்ட் சைல்டு இருக்குல்ல, இந்த குழந்தை அவசரமா நான் விரும்பாத நேரத்துல இந்த குழந்தை வந்துருச்சு, அதாவது நான் எதிர்பார்க்கல, செகண்ட் பேபி நான் எதிர்பார்க்கல, பட் இந்த குழந்தை வந்துருச்சுன்னும் போது அது ஒரு பெரிய கவலையா பெற்றோர்களுக்கு இருந்து பார்த்திருக்கேன். செகண்ட் பேபி நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன பல பெற்றோர்கள் எனக்கு தெரியும். என்னோட கணக்குல பார்த்தா மேபி ஹாஃப் ஆஃப் தெம், நான் சந்திச்சவர்கள்ல பாதி பேர் அதை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு கிடைச்ச ஆதரவு ரெண்டாவது குழந்தைக்கு கிடைக்காது. நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி ஒண்ணு ஒன்னோட இன்னொன்னு நினைச்சுப்போம். ப்ராப்ளம் என்னன்னா, செகண்ட் கிட் வந்ததுன்னு சொன்னா உங்களோட மூத்த குழந்தை எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கேட்கும், அதோட சேர்ந்து பண்ணணும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது ரெண்டு இருக்கு, இந்த சிப்ளிங் ரைவல்ரியை ஹேண்டில் பண்றதுலன்னு சொல்லிட்டு இந்த சமூக சொசைட்டில நாம ஒரு மாதிரி பெற்றோர்கள் வந்து பார்ஷியலா கைவிடப்பட்ட நிலைமை தான். ஏன்னா அந்த வந்து அதுக்கு காரணம் ரெண்டு பேரும்னாலும் சொசைட்டி வந்து எடுத்துக்கிற அந்த கேர்ல இருந்து விலகுனதனோட விளைவு என்னன்னு சொன்னா இங்க இது ரொம்ப கடினமான வேலையா மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சிங்கிள் பேரண்டோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது. உங்களால ஃபைனான்சியலா அந்த இதை சுமையை மேனேஜ் பண்ண முடியாதுன்னா குடும்பம் இப்படி ஒரு நெருக்கடி இப்ப வேணான்னு முடிவு பண்றாங்க, நஷ்டம் யாருக்கும் இல்லை, அந்த பெற்றோர்களோட போயிடும். குழந்தை பிறந்த 5 வருஷம் கழிச்சு ஏன்டா அந்த பிள்ளைய பெத்தன்னு ஒருத்தன் கவலைப்பட்டான்னு வைங்க, அது பரவாயில்லையா இது பரவாயில்லையா அப்படி இப்படி இல்லைன்னு தயவு செஞ்சு நினைக்க வேணாம். நம்மள்ட்ட இருக்கிற ஆர்ஃபன் சில்ட்ரனோட எண்ணிக்கை அண்ட் சிங்கிள் பேரண்ட், இது வளர்ந்து வர சிங்கிள் பேரண்ட் அவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகுறது. ஈவன் பெற்றோர்கள் 2 பேர் இருந்தாலும் இந்த குழந்தையாலதான் என் லைஃப் இப்படி ஆயிருக்கு அப்படி சொன்ன பல பேர் எனக்கு தெரியும். உன்னாலதான் நான் அந்த வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்ற பெற்றோர்கள் எத்தனைன்னு ஒரு டேட்டாவை எடுத்து பாருங்க.
இல்ல எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
நேச்சுரலா ஒரு குழந்தை என்ன செய்யும்? நாம இப்படி எல்லாத்தையும் போட்டு இவ்வளவு பிரச்சனையும் ஒரு பெற்றோர் ஒரு அப்பாவா அம்மாவா நான் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். அது அதுல இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி இருக்கும். பட் நான் இப்படி ஒரு இது தப்பான முடிவு எடுத்துட்டு எனக்கு வேணான்னு குழந்தை வேணான்னு நான் முடிவு பண்றேன், அல்லது இந்த குழந்தை பெற்றுக்கிட்டது தப்புன்னு ஒரு பேரண்ட் முடிவு பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அதனோட மொத்த சுமையும் குழந்தை தலையில தான் முடியும். ஒண்ணு அதிகமா எதிர்பார்க்கலாம், இல்ல நான்
ஆனா வாழ்க்கை வந்து ரொம்ப வெறுமையாயிடும். ஒரு 35 மேல அவங்க குழந்தை பெற்றுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்து ஒரு இன்னும் 5-10 வருஷத்துல அவங்களுக்கு பெருசா அவங்களால பண்றதுக்குலாம் ஒன்றும் இருக்காது.
ஆகலாம்,
அந்த டைம்ல ஒரு குழந்தை இருக்கும் பொழுது அடுத்து இன்னொரு குழந்தை இருக்கும் போது அவங்களுக்கு லைஃப்ல வந்து ஏதோ பண்றதுக்கு என்கேஜ்.
இல்ல என்கேஜ்டா இருப்போம்னு சொல்லுங்க. நீங்க பிஸியா இருப்பீங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, இல்லைன்னா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல.
நீங்க பிஸியா இருப்பீங்க, கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஆனா இங்க என்னன்னு சொன்னா, இங்க குறைஞ்சபட்சம் அது அவர் தன்னுடைய உங்களுக்கு வந்து சாய்ஸ் தான் தோணும். பிரச்சனை உங்களுக்கு எந்த சிக்கலை தேர்வு செய்வதுங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற சாய்ஸ். நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டா அதனால ஒரு செட் ஆஃப் இஷ்யூ வரும், குழந்தை பெற்றுக்கொள்ளலைன்னா உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் இஷ்யூ வரும். எந்த மாதிரியான சுமைகளுக்கு நீங்க தயாருங்கிறதான் இந்த இடத்துல கேள்வி.
சோஷியலி அக்செப்டட் சாய்ஸ் வந்து நீ குழந்தைய பெற்றுட்டு கஷ்டப்பட்டுக்கோ, நீங்க பண்ணு,
ஆமா, எல்லாரும் பண்றேன். நாம வழக்கமா என்னன்னா வழக்கத்தை மாத்துறதான் மனிதர்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீ மட்டும் ஏன் வித்தியாசமா இருக்க, எனக்கு பயமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடந்ததுதான். திடீர்னு ஃபர்ஸ்ட் சுடிதார் போட்டவங்க இந்த சவாலை ஃபேஸ் பண்ணாங்க, ஜீனுக்கு மாறினவங்க இந்த சவாலை ஃபேஸ் பண்ணாங்க. இது காலம் வந்து நீ ஒன்ன பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி செல்ஃப் சென்டர்டா இருக்கிறதுக்கு நம்மளை ஒரு 30 வருஷமா சமூகம் தயார் பண்ணுது. சமூகம்னா பொருளாதாரமும் சொல்றேன், அரசு, பொருளாதாரம், சொசைட்டி எல்லாமே தயார் பண்ணுது.
நம்மளை சுத்தி எல்லாமே
அப்படி தயார் பண்ணவன் செல்ஃப் சென்டர்டா இருக்கிறவன் வந்து எனக்கு குழந்தை வேணாம்னு சொல்லும் போது நான் வந்து ட்ரெடிஷனுக்கு ஜம்ப் ஆகக்கூடாது இல்லையா? அண்ட் இன்னொன்னு, இந்த சிக்கல் எல்லாம் அவங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட்டை சிம்பிளா ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த பொல்யூஷனு, இந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ், இது எல்லாத்தையும் என் குழந்தை ஃபேஸ் பண்ணணுமான்னு ஒருத்தர் கேட்கறாங்க. அது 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 என்ன ஓரளவுக்கு பார்த்தா என் பார்வையில அது ஓரளவு ஒரு பெருந்தன்மையான ஒரு முடிவு. அது இன்னொரு குழந்தைய கொண்டு வந்து இந்த சிக்கலான சொசைட்டிக்குள்ள நான் விட விரும்பல அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா? அது இன்னொன்னு
அது அன்ரியலிஸ்டிக்கா இல்லையா?
அப்படி நான் நினைக்கல.
ஓகே,
அது ஓரளவு ரொம்ப நியாயமா ஒரு மாதிரி வேற எந்த எதையும் பொருட்படுத்தாமல் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற ரூலை எடுத்துட்டு அதை நான் பரிசீலனை பண்ணேன்னா அது ரொம்ப நியாயமானது. ஏன்னா உங்களுக்கு மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட எண்ணிக்கை ஒரு 30 வருஷத்துல கடுமையா சரிஞ்சிருக்கு. 10 நண்பர்களுக்கு மேல வச்சிருந்தவங்க யூஎஸ்ல 1990கள்ல 30 32 பேர் வச்சிருந்தாங்க. 32 பேர் இல்ல 30 இல்ல 32 பேருக்கு வந்து 10க்கு மேற்பட்ட நண்பர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு 10க்கு மேல எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்றவங்களோட எண்ணிக்கை யூஎஸ்ல 13. எம்பத்தட்டிக்கலா இருக்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. மனிதர்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்கிற அந்த இது வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. பொல்யூஷன் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. 4 வருஷம் முன்னாடி வந்த ஃப்ளூவோட அந்த ஸ்பேன் இப்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ உங்களோட டே டு டே லைஃபே ரொம்ப பெயின்ஃபுல்லா ஆயிட்டு இருக்கு, நெருக்கடியா ஆயிட்டு இருக்குங்கும் போது ஒருத்தன் எனக்கு குழந்தை வேணாம், அந்த ரிஸ்க் என்ன, அந்த சூழல் என்னை பயமுறுத்துது, அல்லது நான் விரும்பல, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்க விரும்புறேன்னு சொன்னா நாம வந்து அதை ஜென்யூனா மதிக்க வேண்டியதுதான் வழி. அதுல நமக்கு ஒரு தயக்கம் இருக்குன்னு சொன்னா ரெண்டே தான், நமக்கு தெரியல எதிர்காலம் எப்படி இருக்கும், கைவிடப்பட்டுரும். நீங்க வேற தர்க்கபூர்வமா ஒரு பாயிண்ட் தானே உங்களால சொல்ல முடியுது, இதுதானே காலங்காலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு மரப காலங்காலமா நாம ஃபாலோ பண்றதுங்கிறதுக்கு மேல நம்மளுக்கு அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்ல முடியுதா? அவங்ககிட்ட ஒரு மாதிரி டேட்டா இருக்கு.
இல்ல இப்போ உலகம் வந்து மோசமாயிட்டு இருக்கு, இதெல்லாம் ரீசனா சொல்லி எப்படி அதை ஒரு பெண் வந்து வேணான்னு சொல்றாங்க, அது சாய்ஸ், என்னோட உடம்பு பெத்துக்கணுமா வேணாமான்றதை நான் முடிவு பண்றேன்றது அது அவங்களுடைய ரைட். அதை கொஸ்டின் பண்ணக்கூடாது. அப்படி விரும்புறவங்க கூட நீங்க போய் ஃபோர்ஸ் பண்ற கூடாது, அதை ஃப்ரீயா விட்டுறணும். மற்றபடி உலகம் வந்து மோசமாயிட்டு இருக்கு, ஆர் பொல்யூஷனா இருக்கு, எப்படினாலும் நம்ம சர்வை பண்ணி தானே ஆகணும், நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆக போறோம்.
இல்ல ஆனா இல்ல இல்ல தோழர், அப்படி மட்டும் இல்ல தோழர்.
எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதாவது வந்து இந்த கஷ்டம் இருக்கு இல்லையா, நாளைக்கு இது இன்னும் மோசமாகும் அப்படின்னும் போது ஒருத்தர் அந்த மாதிரி பயப்படுறதுல எந்த தப்பும் இல்லைல்ல. இப்போ உங்களை விட முந்தைய தலைமுறையை விட இந்த தலைமுறைக்கான அந்த வாழ்வியல் நெருக்கடி அதிகமாக தானே ஆகும், அன்சர்டனிட்டி ஜாஸ்தி ஆகிட்டு தானே இருக்கு. அந்த மாதிரி ஒரு உலகத்துல விட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறத நாம ஏன் 2080ல தான் அந்த பாப்புலேஷன் குறைய ஆரம்பிக்கும். நமக்கு கிடைச்ச, நம்ம தலைமுறைக்கு கிடைச்ச பல வசதிகள் நமக்கு அடுத்த தலைமுறைக்கு கிடைக்காம போகுது. நியாயமா நம்ம அனுபவிச்ச பல விஷயங்கள் அதுல என் குழந்தைய விட வேண்டாம் அப்படின்றது இது இங்க வரல. அங்க என்வாயர்மெண்டல் கவுன்சிலிங்னே ஐரோப்பால இருக்கு. அங்க கேட்கிற பல பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏன் இந்த இவ்வளவு சிக்கலான, இவ்வளவு டிசாஸ்டர் இருக்க போற, இவ்வளவு கடினமான வாழ்க்கை இருக்கிற இடத்துல நான் ஒரு குழந்தைய விடணும், நான் தவிர்த்துறேன் அப்படிங்கிறது வந்து ஐரோப்பால முன்பே 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு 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 கலாச்சாரம். நம்ம பயப்படுற அளவுக்கு எல்லாரும் குழந்தைய இல்லாம தனியா நிப்பாங்கன்றதும் இல்லை. அதிகபட்சம் ஒரு 5-6% போகலாம். நாம மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா,
பெண்களுடைய முன்னேற்றமும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா சொல்லலாம்.
முக்கியமா, ரொம்ப முக்கியமான காரணம் அந்த பைனான்சியலா அவங்க இண்டிபெண்டா இருக்கிற அந்த லைஃபை பாக்குறாங்க இல்லையா, அது இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த முடிவை
அந்த விலை கட்டாயமா கொடுத்தாகணும். ஆண்கள் கூட பரவாயில்ல. இதுல பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஜோடி அதை முடிவு பண்றாங்கிறதா எனக்கு பார்க்க நல்லதா தெரியுது. ஒருத்தர் வேணாங்கிறது கூட எனக்கு ஓகே, ஒரு சாய்ஸ்ன்னு போயிடுறேன். அவங்க ஒரு ஜோடியா சரி ரைட்டு நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி பல பிரபலங்களும் செஞ்சிருக்காங்க. ராம் சரண் தேஜா தெலுங்கு நடிகர் இருக்காங்க, அவங்க ஒரு 10 years வந்து பேபிங்கிற சாய்ஸ்க்கே போகல. நான் கல்யாணத்தை போய் முடிவு பண்ணிட்டோன்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ரத்தன் டாட்டா கல்யாணமே பண்ணல, விஷாலு கல்யாணமே பண்ணல, த்ரிஷா கல்யாணமே பண்ணல. நான் இதுல ஒரு குறை சொல்றாங்க, நாய்க்குட்டியும் குழந்தையும் ஒன்னான்னு கேட்கிறாரு. த்ரிஷா என் பையன் செத்து போயிட்டான்னு தான் போஸ்ட் போட்டாங்க. அப்ப நாய்க்குட்டியை நீ பையன் மாதிரி வளர்க்கறது உன்னோட சாய்ஸ் அது இருந்துச்சுன்னா, அது 15 வருஷம் நாய் 15-16 வருஷம் இருக்கும். நாய்க்குட்டி மேல அன்பு செலுத்துறதுங்கிறது அமெரிக்கால மொத்த சொத்தையும் நாய்க்கு பேர் எழுதி வச்சவங்களாம் இருக்கான். இது எல்லாமே நமக்கு புதுசா இருக்கிறதுனால வித்தியாசமா இருக்கு. மற்றபடி இது கால மாற்றத்தினுடைய விளைவு, சரி தவறெல்லாம் கிடையாது. இது நம்மளோட மக்களோட சாய்ஸ் மாறுது, அவங்க ப்ரிஃபரன்ஸ் மாறுது, அவங்களுக்கு கிடைக்கிற வசதி நிறைய இருக்கு.
குழந்தை பிறப்பு விகிதம் வந்து குறையுது, இதனால
கண்டிப்பா குறையுது. இந்த இப்போ 1 லட்சத்தி சொச்சம் குழந்தைகள் பிறப்பு 4 வருஷத்துல கம்பேர் பண்ண தமிழ்நாட்டுல 9.5 லட்சம் குழந்தைகள் பிறந்த நிலைமை மாதிரி 6 வருஷத்துக்கு முன்னாடி 9.5 லட்சம் குழந்தைகள் பிறந்தது. இப்போ 8,40,000 குழந்தை தான் பிறந்திருக்கு. ஸோ நீங்க நேச்சுரலி இதுக்கான பின்விளைவுகளுக்கு நீங்க தயாராகி ஆகணும் தோழர். இந்த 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 1 லட்சம் சீட் இருக்கு இல்லையா, 1,10,000 சீட் இருக்குல்ல, இப்ப இந்த 8.5 லட்சம் குழந்தைங்க இருக்கும்போது 4 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஸ்கூல் அட்மிஷன்ல 1 லட்சம் வேகன்சி இருக்கும். சீட்டை ஃபில் பண்ண முடியாது. 9 லட்சம் குழந்தைக்கான ஸ்கூல் இருக்கும். நாளைக்கு 8.5 லட்சம் குழந்தை தான் இருக்குங்கும் போது ஸ்கூல் சீட்டு குறையும், அப்படியே நகர்ந்து போய் காலேஜ் சீட்டு குறையும். இந்த 8.5 லட்சம் 8.5 லட்சத்தோடு இருக்காது, இன்னும் சரியும். இங்க மட்டும் சரியில்லை, உத்தரப்பிரதேசத்துல சரியுது. 4 குழந்தைகள் சராசரியா பிறந்த நிலை மாதிரி உத்தரப்பிரதேசம் பீகார்ல 3 3க்கு கீழே குறையுது. தமிழ்நாடு 3 இருந்தது, 3ல இருந்து 2 கீழே குறையுது. எல்லா இடத்துலையும் நடக்குது, கிராஜுவலா நடக்குது. அண்ட் இந்த பொருளாதாரம் தான் இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியா. அதை நாம வந்து மறுக்கவே முடியாது. அதுதான் பிரச்சனை.
எப்படி இந்த ஒரு 20-25 வருஷத்துல இப்ப, ஏன்னா நான் பிறந்த டைம்லலாம் வந்து அப்பதான் அதிகமா குழந்தை பெற்றுக்க கூடாது, 2 பேர் தான், ஆமா, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
அதர்வைஸ் 2 போதும் நாங்க
இப்போ எனக்கு இப்ப 29 வயசு ஆகுது, நான் அப்படியே திரும்பி பாக்குறேன், 29 வயசுல குழந்தை பிறகு பிறப்பு விகிதமே குறைஞ்சிருச்சு அப்படின்ற இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த குளோபலைசேஷன் நம்ம பொறுத்து பார்த்துக்கலாம்.
இது முக்கியமா பொருளாதாரம் தான், வெறும் பிரச்சாரம் மட்டும் இல்லை.
ஓகே,
இப்போ 3 வெவ்வேறு கேட்டகரி இருக்கு. முன்புனா கண்ணை மூடிட்டு எங்க வேணா பள்ளியில சேர்க்கலாங்கிற ஒரு நிலைமை இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு சாய்ஸ் இருக்கு. அந்த மாதிரி போகும்போது அந்த பொருளாதாரத்துக்கு அவங்க தன்னை தயார்படுத்திக்கணும், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கானதை தயார்படுத்திக்கணும். கல்லூரி, வேலை கூட இப்போ பெற்றோர்கள் அவங்க மெனக்கெட்டு கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்கு. பலருக்கு அந்த வேலையின்மை மேல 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 ஏறிட்டு இருக்கிறதுனால இது ஒரு பயமா இருக்கலாம் இல்லையா? ஏஐ வரப்போகுது, என்னோட வேலை போக போகுதுன்னு ஒரு அப்பா பயப்படுறாரு, என்னோட வேலை போயிடும்னு ஒரு அப்பாவும் அம்மாவும் பயப்படுறாங்க. அப்ப நான் இன்னொரு குழந்தைய வந்து எடுத்துக்கணுமாங்கிற கவலையும் சேர்ந்தே வரும்ல. இந்த அன்சர்டைனிட்டி, பாதுகாப்பு இல்லாத எதிர்காலம்ங்கிறது அண்ட் ஏறிட்டு இருக்கிற பொருளாதார சுமைகள்ங்கிறது, இது எல்லாமே சேர்ந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த சாய்ஸ் மேல ஒரு பயத்தை உருவாக்குது. நாம இந்த இடத்துல கையை வச்சா ஒரு சேஞ்ச் நடக்கலாம். அதுவும் கூட ஐரோப்பால நடக்கல. 3 லட்ச ரூபா பணம் தர்றேன், 400 நாள் லீவு தர்றேன், அந்த லீவை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போ ஏன் லீவை, இப்போ நான் எனக்கு 400 நாள் லீவ் இருக்குன்னு சொன்னா நான் என் ஒய்ஃபு கொடுக்கலாம், என் ஒய்ஃப் எனக்கு கொடுக்கலாம், இல்லை நாங்கள் 2 பேரும் சேர்ந்து என்னோட பெற்றோர்களுக்கு அவங்க பெற்றோர்களுக்கு கொடுக்கலாம். இவ்வளோ இருக்கு, லட்சக்கணக்கில் பணம் தர தயாரா இருக்காங்க. ஒட்டு மொத்தமா ஸ்கூலிங், காலேஜ் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே எடுத்துக்க தயாரா இருக்கு. எல்லாம் செஞ்சும் இந்த பிறப்பு விகிதம் ஏறலைங்கும் போது இதை நாம நிஜமா இது ஒரு பிரச்சனைன்னு நினைச்சா அரசு இது புள்ள வேணான்றவன் பேர்ல கொரவலை போய் கடிக்கிறது நியாயமே இல்லை. ஏன் இப்படி நடக்குதுன்னு உலகளாவிய அளவுல ரிசர்ச் நடக்கணும், அந்த ஏரியா ஸ்பெசிஃபிக்கா ரிசர்ச் நடக்கணும். அதுதான் இப்பவும் சில மாவட்டங்கள்ல பிறப்பை விட, ஸ்ரீதர் வெம்பு இதை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், குழந்தை பிறப்பை விட மரணங்கள் அதிகமா இருக்கு சில மாவட்டங்கள்லன்னு. ஆப்வியஸ் அது ஒரு கிரைசிஸ் தான். எப்படி இருந்தாலும் இது ஒருத்தனோட சாய்ஸ், அவங்கள குறை சொல்லக்கூடாது. அண்ட் அது பின்னாடி இருக்கிற பிரச்சனைகளை களையக்கூடிய பிரச்சனைகளை கவர்மெண்ட்டும் மற்ற ஆர்கனைசேஷன்ஸும் தான் முடிவெடுக்கணும். என்னோட ஓவரால் மதிப்பீட்டுல என்னன்னு சொன்னா, வேண்டாம்னு சொல்றவங்க கிட்ட சில தர்க்கபூர்வமான காரணங்கள் இருந்தது. வேணுங்கிறவங்க கிட்ட வந்து சாமியை கும்பிடு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை சார்ந்த காரணம் தான் இருக்கு. சமூகம் வீணா போயிடும், நீ செல்ஃபிஷா இருக்க, இது எல்லாமே அபிப்பிராயம். என்னால என்னோட லைஃப், என்னோட கரியர் போயிடும், என்னால பொருளாதார ரீதியா எனக்கு கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபேக்ட். அது நீங்க ஃபேக்ட்டுக்கு பதில் சொல், நம்பிக்கைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப என்னன்னா நாம கொஞ்சம் இறக்கி பார்த்துருக்க வேண்டியது இவங்களை தான். ஏன்னா உங்ககிட்ட வேலிடா ஒரு பாயிண்ட் கூட இல்லையான்னு கேட்டிருக்கணும். அப்படிதான் எதிர்பார்த்தேன் கோபிட்ட. பட் அவர் இவங்களுக்கு சொல்றாரு, நீங்க பிசினஸ்ல விழுந்துட்டீங்கன்றாரு. பிசினஸ்க்கும் நான் ஒண்ணு சொல்லிடுறேன், குழந்தை இல்லாதவங்களை வச்சு நடக்கிறது ஒரே பிசினஸ் தான். ஓல்டேஜ் 2 பிசினஸ் தான், tour and old age home, இது 2 தான் குழந்தை இல்லாதவங்களை வச்சு. பட் இதை வந்து குழந்தை இருக்கிறவங்கள்ட்ட இந்த வியாபாரத்தை பண்ண முடியும். ஆனா குழந்தைகளை மட்டுமே வச்சு ஒரு பெரிய பிசினஸ் நடக்குது, இன்ஃபர்டிலிட்டி.
அது ஒரு பெரிய வியாபாரமா முன்பு கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன மருத்துவமனைகள் கூட அந்த இதுக்கு போறாங்க. குழந்தைங்களை நம்பி நடக்கிற மற்ற பிசினஸ், ஸ்கூல் இல்லாம எக்ஸ்ட்ரா. நான் 4 வருஷம் முன்னாடி எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒரு பையனை ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் அந்த டீச்சருக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபா கேட்டாங்க. 5 வருஷம் முன்னால, 4-5 வருஷம் முன்னால ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபா. அது 10க்கு மேற்பட்ட, 100ல 10க்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு form of reading difficulty இருக்கலாம்.
schools, tuitions, sports சென்டர்ஸு.
ஸோ இது ஸ்போர்ட்ஸுக்கு நீங்க ஒன்று ஒன்றுலையும் வர்றதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம நினைச்சே பார்க்க முடியாது இந்த சுமையெல்லாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இதுதான் வேலிட் ரீசனோட இருக்கு. ரைட், உங்களுக்கு சமூகம் கொலை இது, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க இருக்க மாட்டாங்கங்கிற வேற சில இவங்க யாருமே அதை சொல்லலை.
ஆமாம்,
இப்படி குழந்தை பிறப்பு குறைஞ்சா சர்வீஸ் பண்ண ஆள் இருக்க மாட்டான். ஜப்பான்ல அது ஒரு பிரச்சனை. இப்போ நர்ஸ் ஆள் கிடைக்க மாட்டாங்க, டிரைவர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு அந்த ஓப்பனிங் இருக்கும். இந்த வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய எண்ணிக்கையில ஆள் தேவைப்படும். ஆனா அந்த வேலையை செய்ய ஆள் இருக்க மாட்டாங்க. இதை யாராவது டச் பண்ணுவாங்கன்னு நினைச்சா யாருமே சொல்லலை. ஸோ இந்த ஏரியா தான் வீக்கா இருக்கு. இவங்க சும்மா நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் இன்னும் பெரிய அளவுல அதை யோசிக்கணும். சந்திரபாபு நாயுடு ஏதோ ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சரும் அதை டச் பண்ணியிருக்காரு.
டச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு
இது வந்து குறையுது எங்களுக்கு, அது வந்து ஒரு அரசியல் அதிகாரங்கிற கணக்குல போட்டிருக்கோம்.
அரசுக்கு அடிப்படையில். ஆமாம்,
இந்த பிரச்சனைக்கு நாம தயாராக தான் ஆகணும், தவிர்க்க முடியாது. வேணான்றவங்கள மதிக்கிறவங்கிறது தான் சரி.
ரொம்ப நன்றி தோழர். பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம்.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.